இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் nayanthara ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். எஸ், இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிற அப்டேட் ஃபர்ஸ்ட் அப்டேட் nayanthara மேடம் பற்றி தான். ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, எப்படா nayanthara மேடம் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான விளக்கம் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். எஸ், ஆமாம். ஸோ ரொம்ப நாளாக வந்து என்ன பண்ணிருந்தாங்கன்னா, nayanthara மேடம் வந்து 100 படங்கள் பண்ணிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணி பேசுவேன், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் வந்து ஒரு எண்டு கார்டு போட்டாச்சா அப்படின்னு கேட்டேன்னா, ஓரளவுக்கு ஒரு பாதி எண்டு கார்டு போட்டாச்சு அப்படி தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா nayanthara மேடம் நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்களாம். ஆமாம், அதுதான் இன்னைக்கு அப்டேட். nayanthara மேடமும் வந்து Vignesh Shivan அவர்களும் 4 வருஷமாக வந்து லவ் பண்ணுற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி என்னென்னா அப்பப்போ ஃபோட்டோஸ்லாம் போடுவாங்க இன்ஸ்டாகிராமில், அங்கே போனோம் இங்கே போனோம்னு சொல்லிட்டு. ஸோ என்ன தான் படத்தில் பிஸியாக இருந்தாலும் அவர் கூட நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இந்த நிலைமையில என்னாச்சு அப்படின்னா, ரீசெண்டாக அந்த தமிழ் புத்தாண்டுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, Vignesh Shivan ஃபேமிலியோட வந்து அந்த புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ என்னாச்சு அப்படின்னா, நல்ல பேச்சுவார்த்தை, நல்ல பாண்டிங் உருவாச்சு அம்மாவுக்கும் நயன்தாராக்கும் அப்படின்னு சொல்லி Vignesh Shivan ட்வீட்லாம் போட்டிருந்தாரு. ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வழியாக ஓகே சொல்லியிருக்காங்களாம். ஸோ அவங்க நிச்சயதார்த்தம் வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக நடந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து nayanthara மேடம் ஓகே சொன்னதுனால Vignesh Shivan வந்து பயங்கர குஷி ஆயிட்டாரா? எஸ், ஆமாம். ஸோ நிச்சயதார்த்தம் ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கல்யாணம் எப்போ அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நியூஸ்க்கு ஜம்ப் ஆயிடலாம். ஸோ தளபதி 63 படத்துக்கு எந்த அளவுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிருக்காங்களோ, தொடர்ந்து வந்து இன்னொரு பக்கமும் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. தளபதி 63 முடிச்சதுக்கப்புறம் தளபதி என்னென்னலாம் படங்கள் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து அஃபிஷியலாக ஒரு விஷயம் வந்திருக்கு, ஒரு 3 படங்கள் வந்து தளபதி நடிக்க போகிறதாக. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலாயுதம் படத்தோட இயக்குனர் வந்து மோகன்ராஜ் அவர் இருக்கார் இல்லையா, அவரோட படத்தில் வந்து ஒரு படம் கமிட் ஆகிறதாகவும், ஸோ இன்னொரு பேர்னா அந்த படத்தில் வந்து விஜய் அவர்களே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதாகவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாவது படம் யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்கர் சார் கூட பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சங்கர் சாரே ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படத்தில் வந்து விஜய் சாரும் விக்ரம் சாரும் இணைந்து நடிக்க போகிறதா வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த படத்துக்கு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஏன் அப்படின்னா, சங்கர் சார் வந்து இந்தியன் 2க்கு அப்புறமா நடுவில் அந்த கேப்பை வந்து யூஸ் பண்ணிக்கிறாரா, இல்லை வந்து அது இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸோ விஜய் மற்றும் விக்ரம் அவர்களை இணைத்து ஒரு படம் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் தான் வந்து எய்ம் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த படம் வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னொரு லாஸ்ட்டாக இன்னொரு மூணாவது படம் என்ன படம் அப்படின்னா, ஆல்ரெடி தெலுங்குல வந்து நிறைய படங்கள் வந்து ரீமேக் பண்ணியிருக்காரு. கில்லியாக இருக்கட்டும், போக்கிரியா இருக்கட்டும், அந்த மாதிரி ரீமேக் பண்ண எல்லா படங்களுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு விஜய் சாருக்கு. அதை தொடர்ந்து வந்து மகரிஷி அப்படின்ற ஒரு படத்தை ரீமேக் பண்ணுறதா வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் ஒரு வேளை ரீமேக் பண்ணாலும் விஜய் சார் கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ ஓவராலாக இந்த படத்தை தளபதி 63க்கு அப்புறம் இன்னொரு 3 படம் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் எந்த மாதிரியான காம்பினேஷனில் இருந்தால் அமையும், நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம தளபதி பிளட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.